Astro Bakthi Talks நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் tamil மாதத்தில் முதல் மாதமான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் tamil மாதத்தில் முதல் மாதமான தை மாதம். இந்த தை மாதம் அப்படின்னே எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மாதம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்முடைய முன்னோர்கள், அதே போல் இப்போ உள்ள நம்மளுடைய பேரண்ட்ஸில் பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எவ்வளோ தான் கஷ்டம் எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும் கவலைப்படாதப்பா, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிம்பாங்க. ஏன்னா இந்த தை மாதங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் உள்ள மிகப்பெரிய பிரச்சனைகள், போராட்டங்கள், கஷ்டங்களை அறுவடை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அப்போ நம்மளுடைய விவசாயிகளுக்கும் தை மாதம் ஒரு சிறப்பை மகிழ்ச்சியும் கொடுக்கும். அதே போல தான் பொதுவாகவே மனிதனுடைய அத்தனை விதமான துன்பங்களையும் பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு பொன்னான மாதம் தான் தை மாதம். அதனால தான் நம்முடைய முன்னோர்கள் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம தை மாதம் நம்மளுடைய ஆங்கில தேதிக்கு, ஆங்கில மாதத்துக்கு எந்த டேட்டில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் வியாழக்கிழமை. ஓகேவா, அண்டர்லைன் பண்ணுறேன், வியாழக்கிழமை பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரையும் வியாழக்கிழமை வரையும் நம்மளுடைய த தை மாதம் முழுமையாக இருக்கிறது. இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு அற்புதமான ஒரு செயல்பாடு. ஏன்னா ஒரு மாதம் தொடங்கும் கிழமையும் அதே மாதம் முடியும் கிழமைங்கிறது ஒரு அதிசயம். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பதினஞ்சு வருடங்களுக்கு ஒரு முறை இது வருது அப்படிங்கிறது என்னுடைய செயல்பாடு, ஐ மீன் நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதில் இன்னொரு இந்த வருடத்தில் இந்த tamil மாதத்தில் தை மாதத்தில் ஒரு அற்புதமான விஷயம் என்னென்னா, நட்சத்திரமும், அதாவது வியாழக்கிழமை பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமையில் கேட்டை நட்சத்திரத்தில் தான் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அதே போல் இந்த மாதத்தின் முடிவு நாளான பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமையில் கேட்டை நட்சத்திரத்தில் தான் சந்திரன் அமர்ந்திருக்கிறார். அப்போ இங்கே ஒரு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கும்போது, பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே நம்ம எப்போவுமே தமிழ் மாதம் அப்படின்னு சொன்னோடனே சூரியனை அடிப்படையாக கொண்டு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த வட்டம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லணும்னா சூரியன், குரு, புதன் இந்த மூன்று கிரகங்களுடைய மிகப்பெரிய ஆளுமை பன்னெண்டு ராசி நேயர்களுக்கும் இருக்க போகுது. ஸோ இதன் அடிப்படையில் உங்களுடைய வாழ்க்கையில் பன்னெண்டு ராசிகளில் உங்களுடைய ராசிக்கான எதிர்கால தை மாத பலனை பற்றி நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிடுவோம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். சிரமங்களையும் கஷ்டங்களையும் மனதுக்குள் வைத்துக்கொண்டு சிரித்த முகத்துடன் சிங்கமாக சிம்மாசனத்தில் அமர்ந்து வாழக்கூடிய நம்முடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதத்தில் திருப்பங்கள் உண்டா, ஏற்றங்கள் உண்டா, மாற்றங்கள் உண்டா அப்படின்னா உறுதியாக தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகுது. எனர்ஜி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நிறைய அழுத்தமும் நிறைய பிரச்சனையோடு இருக்கவங்க எப்படா நிம்மதியாக இருப்போம், நம்ம லைஃப்பில் ஒரு ரிலாக்ஸேஷன் வந்துடாதா அப்படிங்கிற தன்மையில் வாழக்கூடிய சூழ்நிலை எல்லாருக்குமே உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இதில் வந்து எதிர்பார்ப்போடு இருக்கிறது யாருன்னா சிம்ம ராசி தான். ஏன்னா நிறையா சிரமங்களை அடைஞ்சிட்டிங்க, நிறைய மன அழுத்தங்கள். அதுவும் நம்ம ஏற்கனவே பல வீடியோ சொன்ன மாதிரி உத்தர நட்சத்திரமும் பூர நட்சத்திரமும் பட்ட போராட்டம் பெரிய போராட்டம். மக நட்சத்திரத்துக்கு பொதுவாகவே மக நட்சத்திரக்காரங்க மகத்துவமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கான சூழ்நிலை உண்டா இல்லையான்னு கேட்கக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உங்களை ரொம்ப லாக் பண்ணிடுச்சு. இந்த சனி பகவானும் சரி, கேது பகவானும் சரி, அவங்க எவ்வளோ தூரம் உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறேன்னா வாழ்க்கையோட எண்ட் ஆஃப் பாயிண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இதுதான் வாழ்க்கையா, இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை இல்லையா, இல்லை இந்த கூட இருக்க எல்லாருமே இப்படித்தானா, யாருமே நேர்மையாக இல்லையா, நம்மளுடைய உண்மையான பாசத்தை புரிஞ்சுக்கிற மாட்டாங்களா அப்படிங்கிற பல கேள்விகளை உங்களுக்கு ஒரு மூன்று வருட காலத்தில் உணர்த்திட்டாங்க நம்முடைய சனி பகவானும் கேது பகவானும். ஸோ இதில் கொஞ்சமாக ரெஸ்ட்டு வேணும் அப்படின்னு நம்ம இவர் சொல்லுவார் பார்த்தீங்களா, வடிவேல் சார் சொல்லுவார்ல, வடிவேல் சொல்லுவார் பார்த்தீங்களா, டேய் போதுண்டா கொஞ்சம் ரெஸ்ட்டு விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் லைஃப்பில் உங்கள் கொஞ்சமாச்சும் ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க. கொஞ்சமாவது புரிதலுடன் ஒரு செயல்பாடு இருக்கணும், நம்மளை புரிஞ்சுக்கிட்டவங்க கூட நம்ம ரியலாக பேசணும்னு ஆசைப்பட்றீங்க. ஸோ இந்த நிலைகளில் உள்ள சிக்கல்கள், பிரச்சனைகள், சிரமங்கள் எல்லாம் விலகி தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற ஒரு தாரக மந்திரத்துடன் நீங்கள் லைஃப்பை இந்த தை மாதத்தில் உறுதியாக கோச்சார கிரகங்களுடைய அடிப்படையில் நீங்கள் செயல்படுத்தலாம்.
உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல உங்களுடைய ராசியின் அதிபதி போய் அமர்ந்திருக்கிறார். ஓகேவா? ஸோ ராசிக்கு ஏழுக்குரியவன் வந்து பார்த்திங்கன்னா டைரெக்டாக எங்கே உட்காந்துருக்காரு? எட்டில் உட்காந்துருக்காரு. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை தவிர்த்து எல்லாமே உங்களுக்கு சிறப்பான செயல்பாடுகளில் கோச்சார கிரகங்கள் வலிமையாக இருக்காங்க. ஓகேவா? சரி, இதில் இவங்க இந்த கிரகங்களுடைய அடிப்படையில் உங்களுக்கு என்னென்ன நன்மையெல்லாம் கொடுக்க போகிறாங்க இந்த தை மாதத்தில் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நம்முடைய சிம்மராசி அன்பர்களுடைய மனசில் உள்ள மன அழுத்தம் உறுதியாக விலக போகுது. ரொம்ப ரொம்ப உங்களை டார்ச்சர் பண்ண, ரொம்ப ரொம்ப மனசை போட்டு புழிஞ்சு எடுத்த கஷ்டமான கசப்பான விஷயங்கள் எல்லாமே கடந்து போகும்போது குட் பாய் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்கள் லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் உண்டு. அதே போல் சிம்ம ராசிக்காரங்க பொதுவாகவே உங்களுடைய தன்மையில் கொடுத்த வாக்கை காப்பாற்றணுங்கிற கொள்கையில் பிடிச்சி இந்த பஸ்ஸு கூட்டமாக இருக்கிறது, கூட்டம் அதிகமாக இருக்கும்போது எப்படியாவது பஸ்ஸில் போய் தான் ஆகணுங்கிறக்காண்டி படிக்கட்டில் தொங்கிட்டு வருவாங்க பார்த்தீங்களா, பிடிச்சி கடைசி எண்டா பாயிண்டில் பிடிச்சிக்கிட்டு தொங்குவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நீங்கள், நான் கொடுத்துட்டேன், நான் வாக்கு கொடுத்துட்டேன், எனக்கு பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, நான் உங்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லி உங்கள் பிரச்சனைகளெல்லாம் வச்சுக்கிட்டு மற்றவங்க பிரச்சனைகளை போய் என்ன பண்ணுறீங்க, தலையிட்டு போய் மாட்டிக்கிறீங்க. ஸோ இந்த நிலையிலேருந்து என்ன பண்ண போகிறீங்க, வெளியே வர போகிறீங்க. உங்களுக்கான உங்களுடைய லைஃபுக்கான சரியான செயல்பாடுகளை மட்டும் என்ன பண்ண போகிறீங்க, செயல்படுத்துவதற்கான ஒரு சூழ்நிலை கிரகங்கள் கொடுக்க போகுது. ஸோ அதே போல் அம்மாவுடைய ஹெல்த்தில் உள்ள பிரச்சனைகள் உறுதியாக சரியாயிடும். உங்கள் அம் உங்களுடைய அம்மா வழி சொத்து உங்களுக்கு கிடைக்கும். அம்மா மூலமாக நிறைய நன்மைகள் ஏற்படும். மனக்கசப்பான விஷயங்கள் எல்லாமே வெளியேறிடும். அதே போல் அம்மாவுடைய உறவுகள் உள்ள தாய் மாமா, சித்தி, சரியா, பெரியம்மா, இந்த உறவுகள்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, தாத்தா பாட்டி எல்லாமே உங்களுக்கு இந்த தை மாதத்துக்கு பிறகு ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் உங்களுக்கு உதவியாக இருக்கேன்ப்பா, நீ கவலைப்படாத, நான் உதவியாக இருக்கேம்மா, கவலைப்படாதன்னு சொல்லி உங்களுக்கு உதவி புரிவதற்கான பாக்கியம் உண்டு. அப்பாவளி உறவுகள்கிட்டருந்து சின்ன சின்ன வாதங்கள் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அம்மா ஹெல்ப் பண்ணுறாங்க, அம்மா வழி உறவு ஹெல்ப் பண்ணுறாங்க, அப்பா வழி உறவுல சின்ன சின்ன வாதங்கள் வரும். ஓகேவா? ஸோ ஆனால் அது என்ன பண்ணும், உங்களுடைய லைஃப்பில் பெரிய பாதிப்பு கொடுக்காது. அதாவது கிரகங்கள் வந்து லாக் பண்ணுங்கிறது உண்மை. ஸோ ஆனால் பெரிய பாதிப்பு இருக்காது. அப்பா மூலமாக நிறைய பாதிப்புகளோ பிரச்சனையோ வந்துடாது. ஸோ நீங்கள் அதில் வந்து என்ன பண்ணணும், சின்ன சின்ன சிக்கல்களோ சின்ன சின்ன பிரச்சனைகளோ வருதுன்னா சிம்மராசிக்காரங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் பொறுமையாக கையாளுற விதத்தை கரெக்டாக நீங்கள் உங்களுடைய சரியான சிந்தனையில் செஞ்சீங்கன்னா உறுதியாக மாட்டிக்கிற மாட்டீங்க, லைஃப் நல்லாயிருக்கும். ஓகேவா? ஸோ அதே போல் உங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் சிம்மராசி அன்பர்களுக்கு சிறப்பான மாதம்னு உறுதியாக சொல்லலாம். நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, எந்த தொழிலில் இருந்தாலும் சரி, லாபங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய ப்ரொமோஷன் உருவா உரு அதாவது சொன்னால் ஒரு உருவாகக்கூடிய காலம். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தது என்னது? கடின உழைப்பு, உண்மையாக நேர்மையாக இருந்த விஷயத்துக்கு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்கி. ஒன்றுமே வேலை பார்க்காத ஆள்களுக்கு என்ன பண்ணுறாங்க? ஊக்கப்படுத்துகிறாங்க. உயிரை கொடுத்து உண்மையாக நேர்மையாக என்ன பிரச்சனைனாலும் முன்னாடி நின்று செயல்படுத்தக்கூடிய உங்களுக்கு த தனிப்பட்ட முறையில் ஒரு அங்கீகாரம் கூட கொடுக்கல. அந்த வருத்தம் உங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த வருத்தத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடு இந்த மாதம் முதல் உறுதியாக ஆரம்பமாகிறது. அதே போல் கண் கண் வலி சார்ந்த விஷயங்கள், கண் சாம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உள்ள பிரச்சனை சரியாயிரும். ஓகேவா? கண்ணில் என்ன பிரச்சனைகள் இருக்குது, அல்லது கண் கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை, இல்லை கண் ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னா அது உறுதியாக என்ன ஆகும்? உங்களுக்கு சரியாயிரும், கவலைப்பட வேண்டாம். அதே போல் இந்த தை மாதத்தில் உறுதியாக தங்க நகை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தங்கம் விற்கிற நிலைக்கு தங்கத்தை பார்க்கத்தான் முடியுது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் பொதுவாக பாருங்களேன், என்ன தான் இருந்தாலும் நம்ம தங்கம் விலை கூடிக்கிட்டே இருந்தாலும் தங்கத்துடைய மோகம் குறையுதா? மோகம் குறையவே மாட்டேங்குது. தங்க நகை கடையில் கூட்டம் வராமல் இருக்கா? ஏதாவது ஒரு ஆஃபர் போட சொல்லுங்கள், தங்க நகை கடையில் கூட்டம் இருக்க தான் செய்யும். ஸோ அப்போ எல்லார்ட்டையும் என்ன பண்ணுறாங்க? காசு இருக்குங்கிறத தங்கத்தில் போய் சேமிப்பிக்கிறாங்க. ஸோ அதே போல் தான் நீங்கள் வேண்டான்னு சொன்னாலும் நீங்கள் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு இறையருள் கிடைக்கும். தங்க நகை வாங்குவது மூலமாக உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சிகளும் உருவாகும். ஓகேவா? முடிஞ்ச அளவு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு தங்க கா காயினாகவும் வாங்குவீங்க. அதனுடைய தன்மை கிரகங்கள் கொடுக்குது. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சொல் வாக்கு காப்பாற்றப்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்றலன்னு தூங்க மாட்டான் அந்த சூனாப்பானா அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள். ஸோ கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. சிம்மராசி பெண்களுக்கு மனசில் உள்ள சிக்கல்கள், போராட்டங்கள், அழுத்தங்கள், அதே போல் கணவனால் ஏற்படுகின்ற போராட்டங்கள், உறவுகளால் ஏற்பட்ட கஷ்டங்கள், குழந்தைகளால் ஏற்பட்ட கஷ்டங்கள், இது எல்லாமே என்ன ஆக போகுது? நிவர்த்தியாகக்கூடிய ஒரு பாக்கியம் உண்டு. அதனால் என்ன பண்ணலாம்? சிம்மராசி பெண்கள் சிரமம் இல்லாமல் வாழக்கூடிய பாக்கியம் உண்டு. அது பூர நட்சத்திரக்காரர்களுக்கு புரட்டி போட்ட வாழ்க்கையை சிறப்படையக்கூடிய ஒரு வாழ்க்கையாக மாற்றக்கூடிய அமைப்பு கிரகங்கள் கொடுக்குது. ஸோ இந்த லைஃப்பில் இந்த தை தை மாதத்தில் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்கள் என்னென்ன விஷயங்களில் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, மனசில் உள்ள ரகசியத்தை உங்களுடைய மனசில் இந்த விஷயம் செஞ்சால் வெற்றி, இந்த விஷயம் செஞ்சால் சிறப்பாக செய்வேன், இதை நான் கரெக்டாக இருப்பேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிங்க பார்த்தீங்களா, அதை வெளிப்படையாக சொல்லாதீங்க. ஓகேவா? சொல் அதாவது சொல்லாதீங்கன்னா செய்வதுக்கு முன்னாடி சொல்லாதீங்க.
செய்வதுக்கு முன்னாடி சொல்லிட்டீங்கன்னா பிடிச்சி வச்சுக்கிடுவாங்க, லாக் பண்ணிக்கிடுவாங்க. நீங்கள் செஞ்சு முடிக்க எண்பது சதவீதம் முடித்ததை இருபது சதவீதம் நேற்று வந்தவன் வந்து தூக்கிட்டு போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதனால் கொஞ்சம் நிதானமாக மனசில் உள்ள ரகசியங்களை சொல்லாமல் கரெக்டாக செஞ்சீங்கன்னா சிம்ம ராசி வெற்றி பெறக்கூடிய வாக் பாக்கியம் உண்டு. வெளிப்படையாக சொல்லிட்டு செஞ்சீங்கன்னா சின்ன சின்ன சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். அதேபோல் இந்த மாதம் முடிஞ்ச அளவு கடன் வாங்க வேண்டாம். ஓகேவா? புதிதாக எந்த கடனும் வாங்க வேண்டாம். ஸோ ஏன்னா உங்களுடைய ராசியின் அதிபதி ஆறாம் இடத்துல வந்திருக்கார். ஸோ அப்போ புதிதாக கடன் வாங்க வேண்டாம். உங்களுடைய வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அக்கறையை எடுத்து பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன் உண்டு, வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷங்கள் நிறைந்திருக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. நம்முடைய சிம்ம ராசி என்பர்கள் இந்த தை மாதத்தில் என்ன தானம் கொடுத்தால் சிறப்புகள் ஏற்படும், என்னென்ன விஷயங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, உங்களுடைய வீட்டு பக்கத்தில் இருக்கிற படிக்கிறதுக்கு கஷ்டப்படுற ஏழை குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சிகள் உண்டாகும், நிறைய சிறப்பான விஷயங்கள் உண்டாகும். அதே போல் தை அமாவாசை நாளன்று உங்களால் முடிஞ்சளவு சின்ன சின்ன தானங்கள் கொடுப்பது மூலமாக சங்கடங்கள் இல்லாமல் சிறப்பாக வாழக்கூடிய தை மாதமாக இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற நன்மை என்ன? உங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளிலும் உள்ள தடைகள் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகுதுன்னா விலக போகுது. சார் பாசிட்டிவாகவே சொல்கிறீங்க, உண்மையிலே பாசிட்டிவாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி வைக்கலாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் அமர்ந்து உங்களுடைய ஒவ்வொரு விதமான தன்மைகளில் உள்ள தடைகள் எல்லாமே உறுதியாக விலக்கி கொடுப்பார், மாற்றத்தை கொடுப்பார், முன்னேற்றத்தை கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்த அதிபதி மற்றும் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதியுடன் இணைந்து இந்த மாதத்தை அவர் தொடங்குறாரு. ஸோ ராசியின் அதிபதியான புதனுடைய ஆதிக்கம் இந்த மாதம் சூப்பராக இருக்குது. ஸோ எந்தெந்த இடத்துலலாம் நீங்கள் டிஸ்டர்ப் ஆனீங்களோ, எந்தெந்த இடத்துலலாம் உங்களை நிராகரித்தாங்களோ, யாரெல்லாம் உங்களை அவமானப்படுத்துகிறாங்களோ, அதாவது பொதுவாகவே கன்னிராசிக்கு ஒரு பொதுவான குணம் என்னென்னா நடிக்க தெரியாது. ஓகேவா? நடிக்கிறது உங்களுக்கு தெரியவே தெரியாது. நடிமா, நடிங்க சார் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சார் ரியலாக இருக்கேன், என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனை வந்தாலும் சரி, நான் ரியலாக இருந்துட்டு போகிறேன், யாருக்காகவும் நான் நடிக்க மாட்டேன் சார். ஏன்னா என்னை நடித்து எத்தனை பேர் ஏமாற்றுனாங்க, என்னை பாசமாக அன்பாக உண்மையாக இருக்கிற மாதிரி என்னை எவ்வளோ தூரம் என்னை நம்ப வச்சு ஏமாற்றுனாங்க, அதோட வலியும் வேதனையும் எனக்கு தெரியும். ஏன்னா நான் அதில் துடிச்சிருக்கேன். ஸோ அப்போ இன்னொருத்தவங்களை இதே மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சு என்னால் ஏமாற்ற முடியாதுங்கிற ஒரு ஒரு தாரக மந்திரத்தை எப்பொழுதுமே பயன்படுத்தக்கூடிய ராசியில் முதன்மையான ராசி நீங்கள் தான்.
ஏன்னா இங்கே சுக்கிரன் வந்து என்ன பண்ணுறாரு, வலு இழக்கிறாரு, புதன் ஆளுமை பெறுகிறார். நீங்கள் உங்களுடைய முழு சிந்தனையுமே தான், உங்கள் தாட் இப்படி தான் இருக்கும். அப்போ ஏ மற்றவங்களை ஏமாற்றக்கூடாதுன்னு நினைக்கிற உங்களுக்கு தான் அதிகமாக ஏமாற்றங்களை கொடுக்குறாங்க. அதுவும் அன்பு, பாசம், உயிர் அப்படின்னு சொல்லி டேஸ் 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 அப்படின்னு சொல்லி உங்களை அப்படியே ஒரு வலையை விரித்து என்ன பண்ணுறாங்க, லாக் பண்ணி உங்களை டிஸ்டர்ப் பண்ணாங்கள்ல, அவங்க அத்தனை பேருக்கும் சரியான பதிலடி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக கொடுக்க போகுது. அதெல்லாம் அதே போல் காதலால் ஏமாற்றப்பட்டேன், காதலியால் ஏமாற்றப்பட்டேன், காதலனால் ஏமாற்றப்பட்டேன் என்று சொல்லக்கூடிய தன்மையில் அதிகமாக சொல்லக்கூடிய நபர்கள் நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க தான். ஆட்டோமேட்டிக்காக போய் லாக் ஆயிடுவீங்க. ஒரு நாலு வார்த்தை, ஒரு அஞ்சு வார்த்தை உங்கள்கிட்ட வந்து ஒரு அன்பாக பேசி பாசமாக பேசுனாங்கன்னா, ஓ நம்மகிட்ட உண்மையிலே இவங்க பாசம் வச்சுருக்காங்களோ, உண்மையிலே நம்மளை புரிஞ்சுக்கிட்டாங்களோ அப்படின்னு உங்கள் மனசு என்ன பண்ணும், பட்டுன்னு அந்த வைப்ரேஷனை ஒரு எதிர்பாலினத்தவன்கிட்ட கொடுத்துரும். ஆனால் அந்த கொடுத்த தன்மை தான் இப்போ நீங்கள் ஒரு நூறு சதவீதம் உங்கள் ஃபோனில் சார்ஜ் வச்சுருந்தா பக்கத்தில் உள்ளவங்க உங்கள் ஃபோனில் ஹாட்ஸ்பாட்டை யூஸ் பண்ணி யூஸ் பண்ண என்ன ஆகும், உங்கள் ஃபோன்லேயும் சார்ஜ் இறங்கும் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் உங்களுடைய அவங்களுடைய தேவைகள் எல்லாமே உங்கள்கிட்ட வந்து எடுத்து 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 அவங்க உங்களுடைய எனர்ஜி பவரை இறக்கிட்டு ஸோ அவங்க வின் ஆயிடுறாங்க. ஸோ இதெல்லாம் மாறும், மாறக்கூடிய தன்மை இந்த மாதம் உண்டு. உங்கள் லைஃப்பில் நிறைய மாற்றங்களை நீங்கள் உணர முடியும். அதே போல் கணவன் மூலமாக நிறைய சிக்கல்களை, நிறைய பிரச்சனைகளை, நிறைய போராட்டங்களை, தன்னுடைய கணவர் எப்போ நம்மளை புரிஞ்சுக்கிடுவார், நம்ம கணவர் எப்போ நம்ம மேலே பாசம் காட்டுவார்னு ஒரு மனசுக்குள்ளே, ஒரு ஆழ் மனசுக்குள்ள எண்ணத்துடன் வெளியே அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறேன்னா புன்னகையுடன் வாழக்கூடிய, மனசுக்குள்ளே அவ்வளோ போராட்டத்துடன் வாழக்கூடிய நம்முடைய கன்னி ராசி சகோதரிகளுக்கு உறுதியாக உங்களுடைய லைஃப் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய கணவர் இந்த மாதம் புரிந்து கொள்வார். நிறைய எதிர்மறையான விஷயங்கள் இருக்கும். இது வந்து உங்களுடைய பார்ட்னர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறாரு அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். நட்புகள் மூலமாகவும் ஏமாந்தது நீங்கள் தான். என் நண்பன்டா என் நண்பன்டான்னு சொல்லி சொல்லியே உங்களை போட்டு அம்மிக்கு எடுத்துருப்பாங்க. நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சேர்த்து வச்ச பணத்தை ஈஸியாக உங்கள்கிட்ட அன்புங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி, பாசங்கிற வார்த்தையை சொல்லி புடிங்கிட்டு போன நண்பர்கள்லாம் அதிகம்.
உங்களுடைய வேர்வையும் உங்களுடைய இரத்தத்தையும் கஷ்டப்பட்டு நீங்கள் செஞ்ச உழைப்பு தான் உங்களுடைய உழைப்பு. ஆனால் அது இஷ்டப்பட்டு போகல, ஏமாற்றப்பட்டு போனதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அதெல்லாம் என்ன பண்ண போகுது, மாறப்போகுது. அதே போல் இந்த மாதத்தில் அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஏதாவது ஒன்று வாங்குவீங்க. ஒன்று புதுசாக வண்டி வாங்குவீங்க, இல்லை ஒரு வீடு கட்டுவதற்கான முயற்சி எடுப்பீங்க, அல்லது சொந்தமாக ஒரு இடம் வாங்குறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் உங்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற மிகப்பெரிய நன்மையாக இருக்கும். அதே போல் சொந்தமாக தொழில் செய்துக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் தொழிலில் ஒரு அங்கீகாரம் வேணும், தொழிலில் ஒரு வெற்றி வேணும்னு எதிர்பார்க்குற நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய அங்கீகாரம் உண்டு. அரசாங்க வேலையில் இருக்கவங்களுக்கு உயர் பதவி உயர்வு உண்டு. உங்களுக்கான ஒரு ரெஸ்பெக்ட் கிடைக்கும். ஓகேவா? உங்களுக்கு மேல் அதிகாரி மூலமாக பாராட்டு கிடைக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் வாய்ப்பை கொடுக்குது. அதே போல் அரசாங்கம் மூலமாக ஏதாவது நன்மை கிடைக்கும். ஏதாவது ஸ்கீம், அரசாங்க ஸ்கீம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் கொடுக்கின்றன. அதே போல் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அம்மா வழி உறவுகள் மூலமாக, அதே போல் அம்மாவுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் உள்ள பிரச்சனை சரியாக போகுது. அம்மா உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருப்பாங்க. அம்மா உறவுகள் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு ஏதாவது வெளியூர், வெளி மாநிலங்கள் பயணம் செய்வதற்கான வாய்ப்பு உண்டு. வெளிநாடு நீங்கள் தனிப்பட்ட முறையில் பயணம் செய்யக்கூடிய தன்மையெல்லாம் கிரகங்கள் கொடுக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதத்தில் கன்னிராசி அன்பர்கள் தொலைதூர பயணங்கள் என்று சொல்லக்கூடிய வெளிநாடு பயணங்கள், ஓகேவா, செல்வதற்கான பாக்கியம் கிரகங்கள் கொடுக்குது. ஓகே, ஸோ இதெல்லாம் அவ்வளோ அற்புதம். வேகம் அதிகரிக்கும், சுறுசுறுப்பு அதிகரிக்கும், திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணம் முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாம். சரி, இப்போ இதில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உங்களுக்கு வருமானம் ஓரளவுக்கு நல்ல தேவையானதாக என்ன சொன்னால், முன்னாடிலாம் எப்படி இருந்துச்சு, க கையில் வாங்கினேன் பையில் போடலை, காசு போன இடம் தெரியலங்கிற பாட்டுக்கு தகுந்தவாறு தான் உங்களுடைய வருமானத்துடைய தன்மையும் உங்களுடைய செலவோட தன்மையும் இருந்துச்சு. ஸோ இந்த மாதத்தில் என்ன நடக்க போகுதுன்னா, உங்களுக்கு காசு வருமானம் கட்டாயமாக வரும். அதை நீங்கள் என்ன பண்ணணும், தேவையான விஷயத்துக்கு மட்டும் செலவழிச்சிட்டு மீதி வந்து சேமிப்புக்கு எடுத்து வைக்கணும். அதை நீங்கள் கரெக்டாக கடைப்பிடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். புதிய முயற்சிகள், புதிய செயல்பாடுகள் ஏதாவது முயற்சி எடுக்கிறீங்கன்னா கொஞ்சம் பொறுமையாக முயற்சி எடுங்க, அவசரப்பட வேண்டாம். ஓகேவா? யாரையும் நம்பி ஏமாற வேண்டாம். கரெக்டான ஃபாலோப்பில் இருந்தால் வெற்றி உண்டு. இந்த தை மாதத்தில் நம்முடைய மிதுன ராசி அன்பர்கள் செய்தது போல் நம்முடைய கன்னிராசி அன்பர்களுமே நம்முடைய மூன்றாம் பாலினத்தவர் என்று சொல்லக்கூடிய நம்முடைய திரு நங்கைகள் நம்பிகள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களுக்கு உதவி செய்யணும். ஏதாச்சும் உங்களால் முடிஞ்சளவு அவங்களுக்கு சாப்பாடு, அவங்களுக்கு காலணிகள், அவங்களுக்கு ஆடைகள், இதெல்லாம் வந்து நீங்கள் மனசார செஞ்சு பாருங்கள். அவங்களுடைய முழு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடச்சிருச்சுன்னா இந்த துரோகிகள், இந்த தொல்லைகள், இந்த பிரச்சனை எல்லாமே என்ன ஆகும், உங்களை விட்டு ஓடி போயிடும். ஓகேவா? ஸோ கவலையே பட தேவையில்ல. அதனால் அவங்ககிட்ட வந்து நீங்கள் என்ன பண்ணணும், மனசார அன்பை காட்டணும், மனசார அவங்ககிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அவங்கள வந்து ஒரு என்ன சொல்கிற கூட பிறந்த சகோதர சகோதரிகளாக பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுக்கு காட்டுற அன்பு உங்களுக்கு உங்களுடைய ராசியின் அதிபதியே கொடுக்கின்ற ஒரு ஆசீர்வாதமாக உறுதியாக எடுத்துக்கலாம். வெற்றி என்பது நம்முடைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் முதல் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்ற வார்த்தைக்கு உகந்தவாறு உங்கள் லைஃப் சிறப்பாக இருக்கும்.